டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். மே 11, 2024 விரிவான தினசரி வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியை பார்ப்பதற்கு முன்னதாக தமிழகத்தில் நேற்றைய தினம் நிலவிய வெப்பநிலை மற்றும் மழை நிலவரங்களை பார்த்து விடுவோம். வெப்பநிலை அதிகபட்சமாக கடலோர மாவட்டங்களில் 35 முதல் 38 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு பதிவாகியிருக்கு. உள் மாவட்டங்கள்ல பரவலாக 37 முதல் 39 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு பதிவாகியிருக்கு. அதிகபட்சமாக 40 டிகிரி செல்சியஸ்க்கு மேல் தமிழகத்தில் இரண்டு இடங்களில் பதிவாகியிருக்கு. கரூர் பரமத்தியில் 41.5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், ஈரோடு 41.4 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் பதிவாகியிருக்கு. மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் வடக்கு உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நிலவிய அந்த இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை நேற்றைய தினம் தென் மாவட்டங்கள்லையும் பரவலாக அதிகரித்திருக்கு. குறிப்பாக மதுரை, தேனி, தென்காசி, விருதுநகர், திண்டுக்கல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மாவட்டங்களான திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைப்பொழிவு நேற்றைய தினம் பதிவானது. தற்போது வானிலை அமைப்பை பார்ப்போம். குமரிக்கடல் பகுதியில ஒரு கீழடுக்கு காற்று சுழற்சி நிலவுகிறது. இதன் விளைவாக வலு குறைந்த ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை கிழக்கு காற்று தமிழகத்தினுள் ஊடுருவ தொடங்கி இருக்கு. இந்த கீழ்திசை கிழக்கு காற்று வரும் காலங்கள்ல, வரும் நாட்கள்ல படிப்படியாக அதன் வேகமும் அதன் தீவிரமும் அதன் ஊடுருவலும் அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்த 48 மணி நேரத்துல குமரிக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல காற்று சுழற்சி உருவாவதற்கு ஒரு சாதக சூழலும் நிலவி வருகிறது. இந்த காற்று சுழற்சி மே 15ஆம் தேதி வரை அதே பகுதிகளில் அல்லது குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மன்னார் வளைகுடா பகுதிகளில் நிலவி, மன்னார் வளைகுடா பகுதிகளில் மே 15ஆம் தேதிக்கு பிறகு ஒரு வலுவான காற்று சுழற்சி அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி தமிழகத்தின் நிலப்பரப்பு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக வரும் நாட்கள்ல கோடை வெப்பச்சலன மழை தீவிரமடைவதற்கான ஒரு சாதக சூழல் நிலவி வருகிறது. குறிப்பாக தற்போது பெய்து வரும் அந்த முதல் சுற்று வெப்பச்சலன மழை மே 6ஆம் தேதி தொடங்கியது. மே 13ஆம் தேதி வரை தொடரும். மே 13ஆம் தேதி இரவே இந்த காற்று சுழற்சியின் விளைவாக ஒரு பரவலான மழைப்பொழிவு தொடங்கி மே 20ஆம் தேதி வரைக்கும் இரண்டாம் சுற்று வெப்பச்சலன மழையை நம்ம தமிழகத்தில் எதிர்பார்க்கலாம். இந்த இரண்டாம் சுற்று வெப்பச்சலன மழை தமிழகம் முழுவதும் பரவலாக மழைப்பொழிவை கொடுக்கும். கடலோர மாவட்டங்களையும் மழைப்பொழிவின் தாக்கம் அதிகரிக்கும். குறிப்பாக கோடை காலத்தில் ஒரு வடகிழக்கு பருவமழை காலத்துல மழை பெய்வது போலவே மே 14, 15, 16, 17 ஆகிய தேதிகள் எல்லாம் தமிழகத்துல மழை பதிவாவதற்கான ஒரு சாதக சூழலும் நிலவுகிறது. இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை, இரண்டாம் சுற்று வெப்பச்சலன மழை காலத்துல.
தற்போது அடுத்த 24 மணி நேரத்திற்கு தமிழகத்தின் மழை வாய்ப்புகளை பார்ப்போம். அடுத்த 24 மணி நேரத்தில் அதிகாலை, காலை, முற்பகல், பிற்பகல் நேரத்துல கடலோர மாவட்டங்களான செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்கள்ல. அதே போல மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல சிவகங்கை, மதுரை, விருதுநகர், தென்காசி, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், கரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள்ல இடியுடன் கூடிய கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக இது அடுத்த 24 மணி நேரத்திற்கு இது ஒவ்வொரு நாளும் மழையின் பரப்பளவும் தீவிரமும் அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக வடக்கு டெல்டா பகுதிகளில் இந்த குறுவை சாகுபடியில் ஈடுபடக்கூடிய விவசாயிகள், விதைப்பு பணியில மேற்கொள்ள இருக்கக்கூடிய விவசாயிகள் இன்று அடுத்த ஓரிரு தினங்கள்ல நீங்க விதைப்பு பணிகளை முடித்துக் கொள்வது நல்லது. மே 14ஆம் தேதி முதல் மே 19ஆம் தேதி வரையிலான காலகட்டத்துல கடலோர மாவட்டங்கள்ல, அதாவது டெல்டா மாவட்டங்கள் உட்பட கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக கனமழைக்கும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கு. இது நேரடி விதைப்புக்கு மிக கனமழை, கனமழை பொழிவு சற்று சாதகமற்ற நிலையாக இருக்கும். நடவு பணிகளை மேற்கொள்ளும் விவசாயிகள் கூட அந்த மே 14, 15, 16, 17 ஆகிய 4 நாட்கள் நீங்க வந்து விதைப்பு பணிகளையோ அல்லது நடவு பணிகளையோ சற்று தள்ளி வைப்பது நல்லது, அல்லது அதற்கு முன்னதாக மேற்கொள்வது நல்லது. அதே போல நடவு பணிகளை மேற்கொள்ளும் விவசாயிகள், விதைப்பு பணிகளை மேற்கொள்ளும் விவசாயிகள் உடனடியாக உரமிட வேண்டாம். ஏன்னா தற்போது நல்ல மழைப்பொழிவு வருவதற்கு ஒரு சாதகமான சூழல் இருக்கு. கனமழைப்பொழிவு வயல்களில் நீர் தேங்கும் அளவிற்கு மழைப்பொழிவு அமைவதற்கான ஒரு சாதக சூழல் நிலவுது. அதற்கு தகுந்தாற் போல நீங்க வந்து திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். நன்றி. தொடர்ந்து தினசரி வானிலை அறிக்கைகள் வழங்கப்படும். இந்த தீவிரமான மழைப்பொழிவு மே 13ஆம் தேதி முதல் மே 20ஆம் தேதி வரை மழைக்காலத்தில் மழை பெய்வது போலவே கோடை காலத்தில் ஒரு வார காலத்திற்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு அமையும். இதன் தாக்கத்தின் காரணமாக மே 20ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தை விட்டு வெப்ப அலையின் தாக்கம் அகன்று நிற்கும் என எதிர்பார்க்கப்படுது. மே 20ஆம் தேதிக்கு பிறகுதான் மீண்டும் வந்து வெப்பநிலை படிப்படியாக உயரத் தொடங்கும். நன்றி.